chennai மாதிரியான ஒரு பெருநகரத்துல ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்ம்ல நள்ளிரவில் ஒரு போலீஸ் அதிகாரி, பெண் போலீஸ் அதிகாரி நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க மீது பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கு. அந்த பாலியல் வன்புறுத்தலுக்கு அவங்க உடன்படாததால அவங்கள அடிச்சு துன்புறுத்தி அவங்க கழுத்துல இருந்த ஒன்றரை பவுன் நகையை அந்த கொள்ளையன் அடித்து சென்றிருக்கிறார். chennai palavanthangal பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. chennai மாநகர காவல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நுண்ணறிவு பிரிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல பணிபுரியக்கூடிய ஒரு பெண் தான் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் காவலர். இவங்க நேற்று இரவு அவங்களுடைய டியூட்டியை முடிச்சுட்டு chennai எழும்பூரிலிருந்து பழவந்தாங்கலுக்கு மின்சார ரயில் மூலமாக வந்திருக்கிறாங்க. அப்படி எழும்பூர்ல இருந்து பழவந்தாங்கல்ல இறங்கி பிளாட்ஃபார்ம் வழியா நடந்து போயிட்டு இருக்கும் போது அவங்க தன்னை யாரோ பின்தொடர்றதை உணர்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது அங்க லைட் இல்லாம இருக்கு. chennai யில நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம், அதே போல சப்வேல அந்த நடுவுல கிராஸ் பண்ற இடத்துல நிறைய இடங்கள்ல இப்பவுமே லைட் இல்லாம இருக்கிறத நம்மளே நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். அது போல அந்த இடத்துல லைட் இல்லாம இருந்திருக்கு. யார் தன்னை பின்தொடர்ந்து வருவதை உணர்ந்த அந்த பெண் காவல் அதிகாரி உடனடியா வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்தை விட்டு எப்படியாவது ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிடணும் அப்படின்னு அந்த இருட்டை தாண்டி ஓட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பெண் ஓடுவதை அறிந்த அந்த மர்ம நபர் அந்த பெண்ணை விடாமல் துரத்தி ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத அந்த பகுதியில அவங்கள அடிச்சு கீழே தள்ளி விட்டு வாயை பொத்தி அவங்க மீது பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபட்டிருக்கிறான். அந்த பெண் வேகமா ஓடி இருக்கிறாங்க. பின்னால இருந்து வந்து வாயை பொத்தி அவங்கள அடித்து பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில பெண் காவல் அதிகாரி தைரியமாக அவனை எதிர்த்து சண்டை போட்டிருக்கிறாங்க. அவனுடைய கையில கடிச்சு வச்சுட்டு தப்பிச்சு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கையில கடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவன் கொஞ்சம் பிடி விட்டதுமே கூச்சல் போடுறாங்க. இங்க யாராவது வாங்க அப்படின்னு அலறி கூச்சல் போடுறாங்க. இவங்களுடைய கூச்சலை கேட்டு யாராவது வந்து விடுவார்களோ அப்படின்னு மறுபடியும் அந்த பெண்ணை அதிக கோபத்தோட அந்த நபர் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. தாக்கிவிட்டு மறுபடியும் அங்க யாரும் வராதனால தாக்கிவிட்டு மீண்டும் பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அந்த பெண் மேலும் கூச்சலிடவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதிகமா வந்ததுனால அந்த பெண்ணை மீண்டும் அடித்து விட்டு அந்த பெண் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலி, ஒன்றரை பவுன் தங்க சங்கிலியை அறுத்து விட்டு அந்த மர்ம நபர் ஓடியதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே கூட பெண்ணினுடைய அந்த கூச்சல் சத்தத்தை கேட்டு இந்த பக்கம், அதாவது இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைட்ல இருந்தவங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு அந்த நபரை பிடித்து தாக்கி காவல்துறையில தற்போது ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர் வடமாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதிக அளவுக்கு அளவு கடந்த மது போதையில் அவர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நிலையில தான் அவர் பெண் காவல் அதிகாரி என்று கூட பார்க்காமல் அவரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. தற்போது அந்த நபர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவரை அடித்து தோள்ல தூக்கி கொண்டு போட்டுட்டு போகக்கூடிய காட்சிகளையும் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா ஒரு பெண் காவல் அதிகாரிக்கே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. எந்த துறையில் எடுத்துக்கிட்டாலும் குறிப்பாக பணிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்கள், பணிக்கு செல்லக்கூடிய காவல் பெண் அதிகாரிகள், அதே போல மாநாடு போன்ற பொதுக்கூட்டங்களுக்கு செல்லக்கூடிய பெண் காவல் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை நம்ம பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரியில நான்கு வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை அப்படின்னு பள்ளி, கல்லூரி, ஆசிரியர், காவல்துறை அதிகாரின்னு எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு இது போல பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் வன்புணர்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பது தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில இதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட எதிர்கட்சியினர் பலரும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்க தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்ணுக்கே இந்த நிலை அப்படின்னா சாதாரண பாமர மக்கள், பாமர பெண்களினுடைய நிலை என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. இது போல மீண்டும் நடக்காம இருப்பதற்கு தண்டனைகளை கடுமையாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தொடர்ந்து வலுத்து கொண்டேதான் இருக்கு. ஆனா இப்படி கைதாகிற எல்லா குற்றவாளிகளும் அவர்கள் மீது குண்டர் சட்டமே போடப்பட்டாலும் கூட மூன்று நான்கு மாதங்கள்ல வெளிவருவதை நம்ம பார்க்கிறோம். இதனாலதான் அவங்க மீண்டும் மறுபடியும் வந்து அது குற்றம் செய்யறாங்க. குறிப்பாக சமீபத்தில் ரயில்ல ஓடும் ரயில்ல நான்கு மாத கர்ப்பிணி பெண் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி இதே போல தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். அவனை இதற்கு முன்பாக கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைத்தும் கூட மூன்று நான்கு மாதங்கள் அவன் வெளிவந்தனாலதான் மறுபடியும் மறுபடியும் இதே போல குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கிறான். இப்படி பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்ட பெரும்பாலானோருக்கு ஏற்கனவே குற்ற பின்னணி இருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த நிலையில தற்பொழுது பெண் காவல் அதிகாரிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள், குறிப்பாக ரயில் நிலையங்கள்ல, பிளாட்ஃபார்ம்கள்ல, chennai மாதிரியான பெருநகங்கள்ல இருக்கக்கூடிய சுரங்க பாதைகளை இப்பவும் மக்கள் பயன்படுத்துறாங்க. ஏன்னா chennai மாதிரியான நகரங்கள்ல போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கிறதுனால சுரங்க பாதைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய நிலையில அங்கும் போதிய சிசிடிவி கேமராக்கள், மின்விளக்கு வசதிகளை ஏற்படுத்தி தரணும், பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. பெண் காவல்துறை அதிகாரிக்கே இது போல நடந்திருப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல நடப்பவர்களுக்கு தண்டனை என்ன கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.